சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம், சமத்துவமே.
வணக்கம். நான் எழுத்தாளர் ரவிக்குமார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தை வைத்து உங்களிடம் வாக்குகளை கோருகிறேன். கரும்பு விவசாயத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் நிலை வகிக்கும் மாவட்டம் விழுப்புரம். நெல் விவசாயத்தில் தஞ்சைக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தை பிடித்த இடம் விழுப்புரம். ஆனால் இந்திய அளவில் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாக அது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. படிப்பறிவு விகிதத்திலும் மிக கீழே விழுப்புரம் மாவட்டம் இருக்கிறது. இந்த நிலைகளை நாமெல்லாம் இணைந்து மாற்ற வேண்டும். தென்பெண்ணையும் கெடிலமும் நிறைந்து ஓடினால் திண்டிவனத்திலிருந்து திருக்கோவிலூர் வரை வேளாண்மைக்கும் குடிதண்ணீருக்கும் பஞ்சமே இருக்காது. அதை சாதிக்க வேண்டியவர்கள் நாம். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற குடிசைகளை அகற்றிவிட்டு கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதன் அடிப்படையில் தான் இருபத்தோரு லட்சம் குடிசைகள் அடையாளம் காணப்பட்டு ஐந்து லட்சம் கான்கிரீட் வீடுகள் முதலிலே கட்டித்தரப்பட்டன. அதில் அதிகம் பயனடைந்தது விழுப்புரம் மாவட்டம்தான். இன்னும் சொல்லப்போனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் தான் அதிகமான கான்கிரீட் வீடுகளை பெற்றார்கள். அந்த திட்டத்தின் முதல் வீடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காட்டுமன்னார் கோயில் தொகுதியில வல்லம்படுகை என்ற கிராமத்தில் வன்னிய சமூகத்தை சார்ந்த ஒருவருக்குத்தான் வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் கலைஞரே நேரில் வந்து அந்த வீட்டை திறந்து வைத்தார். இப்படி தமிழகத்திலே மேற்கொண்ட நடவடிக்கைகளை இந்திய அளவிலே பரவலாக்குவதற்கு, விழுப்புரம் பகுதியை இந்திய அளவில் கவனம் பெற வைப்பதற்கு உங்கள் உதவியை நான் நாடுகிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
கொள்கை சார்ந்த தோழமை கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து வெற்றிகரமான ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லாத இந்த காலச்சூழலில் ஒரு சூளுரை ஏற்றிருக்கிறார். கடந்த ஐந்தாண்டு காலம் இந்த நாட்டை நாசமாக்கிய நாசகார சக்திகளின் ஆட்சிக்கு முடிவு கட்ட, நரேந்திர மோடியை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த, இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை இந்தியாவின் அடுத்த பிரதமராக ஆட்சி பீடத்தில் அமர வைக்க உறுதி பூண்டிருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்கள் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று அன்னை இந்தியா இந்திரா காந்தி அவர்களை அழைத்து அவரை பிரதமராக்குவதற்கு எப்படி உறுதி பூண்டாரோ அதை போல் அவருடைய மருமகள் சோனியா காந்தி அம்மையார் அவர்களை எப்படி அழைத்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று உறுதி பூண்டாரோ அதே வழியில் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆளுமையை பெற்று இன்றைக்கு இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை இந்தியாவின் அடுத்த பிரதமராக நாற்காலியில் அமர வைப்பேன் என்று உறுதி பூண்டிருக்கிறார். இந்தியாவில் வேறு எந்த மாநில கட்சி தலைவரும் துணிந்து அவ்வாறு சொல்வதற்கு முன்வராத நிலையிலும் தொடக்கத்திலேயே எடுத்த எடுப்பிலேயே தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஏதாவது ஒரு முடிவெடுக்கலாம் என்று ஊசலாட்டத்தோடு இல்லாமல் தேர்தல் முடிவு வந்த பிறகு நாம் பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கலாம் என்று எண்ணுகிற அந்த ஊசலாட்டம் இல்லாமல் இதுதான் முடிவு, மோடி கூடாது, காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வர வேண்டும், அதுவும் ராகுல் காந்தி தான் பிரதமராக வேண்டும், அப்போதுதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், அப்போதுதான் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற முடியும், அப்போதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு முன்னுணர்ந்து அண்ணன் அவர்கள் துணிந்து இந்த அறிவிப்பை செய்தார். ஆகவே திருமாவளவன் இந்த தொகுதியில் எம்பியாக வேண்டும் என்பதை விட இளந்தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக வேண்டும், அதற்கு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். எப்படி ராகுல் காந்தி பிரதமராக முடியும்? அகில இந்திய அளவிலே இருக்கக்கூடிய பிற மாநிலங்களில் என்ன முடிவுகள் வரும்? எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் அதை தீர்மானிக்கும் அல்லது தமிழகம் தீர்மானிக்கும் என்கிற கேள்விகள் எழலாம். ஒன்றை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். வரப்போகிற இந்த தேர்தல் முடிவுகள் அடுத்த பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த மாநிலமாக தமிழகம்தான் இருக்கும் என்பதை தீர்மானிக்கப் போகிறது. நாற்பதுக்கு நாற்பது, நூற்றுக்கு நூறு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றால் அடுத்த பிரதமரை விரல் நீட்டி தீர்மானிக்கக்கூடிய ஆற்றலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் பெறுவார் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த அணி ஒரு பரிசுத்தமான கொள்கை கூட்டணி. திடீரென்று தேர்தல் நேரத்திலே பேரம் பேசி நோட்டும் சீட்டும் எவ்வளவு என்று பேரம் படிந்த பிறகு உருவான கூட்டணி அல்ல. எண்ணி பார்க்க வேண்டும். அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஏழாம் பொருத்தம். தம்பிதுரை சொன்னார் ஒரு பேட்டியில, பாரதிய ஜனதாவோடு அதிமுக கூட்டணி வைக்குமா என்று. பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்து ஒரு பாவத்தை சுமக்க நாங்கள் விரும்பவில்லை, அந்த பாவத்தை சுமக்க அதிமுக தயார் இல்லை என்று சொன்னார். ஆகவே பிஜேபியோடு கூட்டணி சேருவதற்கு அதிமுகவுக்கு உடன்பாடு இல்லை என்கிற நிலைதான் தொடக்கத்திலே இருந்தது. நரேந்திர மோடிக்கு எதிரான எதிர்ப்பு அலை தமிழகத்திலே வீசுவதை அறிந்த அதிமுக தயங்கியது. ஆனால் ஏதோ அச்சுறுத்தல், உருட்டல் மிரட்டல், ஐடி ரெய்டு போன்ற உருட்டல் மிரட்டல், அதனால் நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையிலே உறவு. அதிமுக பாஜகவுக்கு அடுத்து அந்த கூட்டணியிலே இணைந்தவர்கள் யார் உங்களுக்கு தெரியும். ஏழு சீட்டு, ஒரு சதவீத வாக்கு நூறு கோடி, ஐந்து சதவீத வாக்கு ஐநூறு கோடி என்று பேரம் பேசிய பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டணியிலே இணைந்தது. இது திருமாவளவன் சொல்லவில்லை, நாடே சொல்கிறது. அதனால் திருமாவளவனும் சொல்லுகிறார். அடுத்து தேமுதிக ஒரு சதவீதம், அவர்கள் வாங்கிய வாக்கு ரெண்டு சதவீதம். நூத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிட்டார்கள். எங்களோடு மக்கள் நல கூட்டணி அமைத்து உளுந்தூர்பேட்டை உட்பட அத்தனை தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்தது. ஆனாலும் ரெண்டு சதவீத வாக்கு, ஒரு சதவீதம் நூத்தி ஐம்பது கோடி, ரெண்டு சதவீதம் முன்னூறு கோடி, இப்படித்தான் நாலு சீட்டு முன்னூறு கோடி என்று பேரம் படிந்த பிறகு உருவான கூட்டணி. அது ஒரு பொருந்தா கூட்டணி. அந்த சின்னமே நமக்கு அதை உணர்த்துகிறது. இலை, பூ, கனி, இரட்டை இலை, தாமரை பூ, மாங்கனி. தாமரை இலையில் தான் தாமரை பூ பூக்க முடியும். ஆனால் அந்த இலை வேப்ப இலையை போல் இருக்கிறது, இரட்டை இலை. அதில் எப்படி தாமரை பூக்க முடியும்? ஆனால் அப்படி ஒரு உறவு. தாமரை பூவிலிருந்து மாங்கனி நிச்சயமாக காய்க்காது, பழுக்காது. ஆனால் தாமரை பூவிலிருந்து கனி. இது ஒரு பொருந்தா கூட்டணி. ஆனால் நம் கூட்டணி சூரியனுக்கு பொங்கல் வைக்க பானை தேவை, சூரியனுக்கு பொங்கல் வைக்க பானை தேவை, பானையை பிடித்து அடுப்பிலே வைக்க கை தேவை.
பானை உலை வைத்த பிறகு உலையிலே அரிசி வேண்டும், அரிசிக்கு நெல் வேண்டும், நெல்லை அறுவடை செய்ய கதிர் அருவாள் தேவை, அரிவாள் சுத்தியல் தேவை. ஆக நம்முடைய சின்னங்கள் பொருத்தமான சின்னங்கள் வாழ்க்கையிலே முன்னுக்கு வர, மேலே ஏற கீழே இருக்கக்கூடாது. மேலே ஏற வேண்டுமானால் ஏணி தேவை. ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மேலே ஏறுவதற்கு ஏணி தேவை. படி இல்லாத இடத்தில் ஏணி தேவை. முஸ்லீம் லீக் ஏணி சின்னத்திலே போட்டியிடுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அரிவாள் சுத்தியல் கதிரருவாள் சின்னத்திலே போட்டியிடுகின்றன. இந்த தொகுதியில் திருமாவளவன் பானை சின்னத்திலே போட்டியிடுகிறார். இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறது. இயற்கையிலேயே நம்முடைய சின்னங்களே ஒரு பொருந்துகிற கூட்டணியாக இருக்கிறது. இது இயற்கையாக அமைந்த கூட்டணி என்பதை விட கொள்கையால் அமைந்த கூட்டணி. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் நரேந்திர மோடியின் ஆட்சி, மோடியின் கட்டுப்பாட்டில் தான் தமிழக அரசு செயலிழந்து கிடக்கிறது, சுதந்திரமாக இயங்கவில்லை, எல்லா துறைகளிலும் மத்திய அரசின் தலையீடு இருக்கிறது, ஒரு மைனாரிட்டி அரசாக இருக்கிறது என்று மத்திய அரசையும் மாநில அரசையும் அம்பலப்படுத்தக்கூடிய வகையில், அவற்றை எதிர்த்து மக்கள் நலனை காப்பாற்றக்கூடிய வகையில் அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் இணைந்து போராடிய கட்சிகள் தான், போராட்ட களத்தில் கைகோர்த்த கட்சிகள் தான் இன்றைக்கு தேர்தல் களத்திலும் நாம் கைகோர்த்திருக்கிறோம். இந்த தேர்தல் களமும் ஒரு தர்ம யுத்தம் தான். ஒரு புறம் நாசகார சக்திகள், இன்னொரு புறம் ஜனநாயக சக்திகள். மோடி தலைமையில் நாசகார சக்திகள், இளந்தலைவர் ராகுல் அண்ணன் தளபதி ஆகியோரின் தலைமையில் ஜனநாயக சக்திகள். நாசகார சக்திகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் இடையிலே நடக்கிற ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான ஒரு தர்ம யுத்தம். இந்த தர்ம யுத்தத்திலே ஜனநாயக சக்திகள் தான் வெற்றி பெறப் போகிறோம். அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையிலான இந்த அணியில் தான் தோழர்களே, இந்தியாவிலேயே வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு காங்கிரசும் இடதுசாரிகளும் ஒரே அணியில் இடம்பெற்றிருக்கிற ஒரு சாதனை நிகழ்ந்திருக்கிறது. அதற்குரிய பெருமை அண்ணன் ஸ்டாலின் அவர்களை, தளபதி அவர்களை சாரும். வேற எந்த மாநிலத்திலும் அப்படி இணைந்து செயல்பட முடியாத ஒரு சூழல். மாநில கட்சிகள் தனித்தனியே அணியமைத்து போட்டியிடக்கூடிய ஒரு நிலை. ஆனால் தமிழ்நாட்டில் தான் காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தேசிய லீக் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, நம்முடைய வாண்டையார் அவர்களின் தலைமையிலான கட்சி.
மூவேந்தர் முன்னேற்ற கழகம். இப்படி கொள்கை சார்ந்து நிற்கக்கூடிய கட்சிகள் ஒரே அணியில் இணைந்திருக்கிற பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சார்ந்து. அவருடைய தலைமை ஒரு ஆளுமை வாய்ந்த தலைமை. தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி அனைத்து கட்சியினரையும் அரவணைத்து ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆளுமை மிக்க தலைவராக விளங்கினாரோ, அப்படி அவருடைய அச்சு பிசகாத அரசியல் வாரிசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு வெற்றிகரமான கூட்டணியை கட்டமைத்திருக்கிறார். ஆனால் நம்ம எதிர்த்து நிற்கிற அணி ஒன்றோடு ஒன்று பொருந்தாத அணி, நோட்டுக்கும் சீட்டுக்கும் கைகோர்த்து கொண்ட அணி. அவர்களால் ஒன்றே ஒன்றைத்தான் செய்ய முடியும். அவர்கள் கடைசியாக கையாளக்கூடிய ஒரே ஒரு உத்தி, கடைசியாக அவர்கள் கையேந்த போகிற ஒரே ஒரு பிரம்மாஸ்திரம், ஆண்டுக்கு இருபத்தி ஐயாயிரம் கோடி கொள்ளையடித்து சேர்த்து வைத்திருக்கிற ஊழல் பணம் கோடி கோடியாய் தொகுதிகளில் கொட்டி இறைக்கப்படுகிறது. காவல்துறை அதிகாரிகளும் தேர்தல் துறை அதிகாரிகளும் இரண்டு ஆளுங்கட்சிகள் ஒரே அணியில் இருப்பதனால் ஒத்துழைப்பு தருகிறார்கள். மாநிலத்தில் ஆளுங்கட்சி அதிமுக, மத்தியிலே ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா. ஆகவே காவல்துறை அதிகாரிகளும் தேர்தல் ஆணையத்தை சார்ந்த அதிகாரிகளும் அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்குகிறார்கள். இதுவரையில் எங்காவது வருமான வரித்துறையை சார்ந்தவர்கள் ஆளுங்கட்சி பிரமுகர்களின் வீட்டில் சோதனை நடத்தியதாக பார்த்ததுண்டா? கேள்விப்பட்டதுண்டா? சான்றுகள் உண்டா? வழிமறித்து பிடிக்கிறார்களே, இதுவரையில் யாரையாவது அதிமுக அல்லது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பிடிபட்டார்கள், அவர்கள் கைகளில் இருந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ பிடிபட்டது என்ற சான்றுகள் உண்டா? எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் என்ன தேர்தல் ஆணையம் வரையறுத்த விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு தான் செலவு செய்கிறார்களா? ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு எழுபது லட்சத்திற்கு மேல் செலவு செய்யக்கூடாது என்று விதிமுறைகள் சொல்லுகிறது. அதிமுகவும் அதிமுக கூட்டணி கட்சிகளும் அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் செலவு செய்கின்றனவா? தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு துணை போகிறது, காவல்துறை அவர்களுக்கு துணை போகிறது, வருமான வரித்துறை அவர்களுக்கு துணை போகிறது. எப்படி அதிகார துஷ்பிரயோகம் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியை தடுப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கலாம். ஆனால் ஒன்று, எல்லாவற்றையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றே தீரும், சிதம்பரம் தொகுதி உட்பட. எனவே மத்தியிலும் ஆட்சி மாற்றம், இடைத்தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் வெற்றி பெற இருக்கிறார்கள். மாநிலத்திலும் ஆட்சி மாற்றம். மே இருபத்தி மூன்றாம் தேதி அகில இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் ஒரு மகத்தான அரசியல் மாற்றத்தை அறிவிக்கப் போகிற நாள். அந்த நாளுக்காக நாம் காத்திருப்போம். அதற்கு முன்னதாக ஒருவேளை அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டு வந்து கொடுக்கிற பணத்தை நீங்கள் வாங்க வேண்டாம் என்று நான் சொல்ல மாட்டேன். பணம் காசு கொடுத்தால் பத்திரமாக வாங்கி உங்கள் வீட்டு பானையிலே போட்டு வையுங்கள், அது உங்களுக்கு பாதுகா பயன்படும். பதினெட்டாம் தேதி மறக்காமல் வாக்குச்சாவடிக்கு சென்று பானை சின்னத்திலே, நமது சின்னம் பானையிலே ஓட்டு போடுங்கள், அது உங்களை பாதுகாக்கும். நாம் கூட்டணி அமைத்திருப்பது நாட்டை பாதுகாப்பதற்காக. சமூக பதற்றத்தை உருவாக்கிய மோடி, பொருளாதார சீர்குலைவை உருவாக்கிய மோடி, ஒன்றே ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். மயிலாடுதுறைக்கு அண்ணன் செல்ல வேண்டும். மோடி இந்துக்களின் பாதுகாவலர், ராகுல் இந்துக்களின் எதிரி என்று ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இந்துக்கள் ஓட்டு வேண்டாம் என்று அண்ணன் சொன்னதை போன்ற ஒரு வதந்தியை பரப்புகிறார்கள். திருமாவளவனும் அப்படி வன்னியர் சமூகத்து மக்களின் வாக்குகள் வேண்டாம் என்று சொன்னதாக வாட்ஸ்அப் மூலம் தகவலை பரப்புகிறார்கள். இது பச்சை அயோக்கியத்தனம். எந்த சமூகத்தின் வாக்குகளையும் வேண்டாம் என்று எந்த ஒரு அரசியல் கட்சி தலைமையும் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டோம். ஆனால் வேண்டும் என்று அப்படி பரப்புகிறார்கள். நான் கேட்கிறேன், மோடி அறிவித்த டிமானிட்டைசேஷன், ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாது, ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்தாரே, அது முஸ்லிம்கள் கைகளில் இருக்கிற ஐநூறு ரூபாய், கிறிஸ்தவர்கள் கைகளில் இருக்கிற ஆயிரம் ரூபாய் செல்லாது என்று அறிவித்தார். இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்களே, பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த இந்துக்களின் கைகளில் இருந்த ஐநூறு ரூபாய் செல்லும் என்று சொன்னாரா? ஆயிரம் ரூபாய் செல்லும் என்று சொன்னாரா? அதில் இந்துக்கள் பாதிக்கப்படவில்லையா? வணிகர்களாக இருக்கிற இந்துக்கள், தொழிலாளர்களாக இருக்கிற இந்துக்கள், விவசாயிகளாக இருக்கிற இந்துக்கள் எவ்வளவு கடுமையான பாதிப்புக்குள்ளானார்கள். ஜிஎஸ்டி வரி விதிப்பால் பாதிக்கப்படுகிறவர்கள் முஸ்லிம்கள் மட்டும்தானா? கிறிஸ்தவர்கள் மட்டும்தானா? வேறு மதத்தை சார்ந்தவர்களா? இந்து மதத்தை சார்ந்தவர்கள் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் பாதிக்கப்படவில்லையா? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். மோடியால், பிஜேபி அரசால் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருப்பது பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற இந்துக்கள் தான். இந்து சமூகத்தின் முதல் எதிரி நரேந்திர மோடி. இந்து சமூகத்தின் முதல் எதிரி கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இதை பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற இந்து சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். வன்னியர் சமூகத்திற்கு ஒரு வேண்டுகோள். எந்த காலத்திலும் நான் வன்னியர் சமூகத்திற்கு மட்டுமல்ல, எந்த சமூகத்திற்கு எதிராகவும் நடந்து கொண்டவன் இல்லை. என்னை என் தாயும் தந்தையும் அப்படி வளர்க்கவில்லை. எனக்கு அரசியல் ஆசான் மறைந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரோடு நான் ஏறத்தாழ முப்பது நாற்பது ஆண்டு காலம் பயணித்திருக்கிறேன். மாணவ பருவத்தில் இருந்து நான் அறிவேன். அவரோடு நெருக்கமாக இருந்தவன் நான். இந்த கட்சியிலே நான் என்னை உறுப்பினராக்கிக் கொள்ளவில்லை. ஆனால் எனக்கு மானசீக ஆசான் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இரண்டாயிரத்தி ஒன்னிலே இதே போன்ற அவதூறு பரப்பினார்கள். திமுக கூட்டணியோடு நான் சேரக்கூடாது என்பதற்காக, நான் பெரிய சக்தி என்பதற்காக அல்ல, திமுகவை தனிமைப்படுத்த வேண்டும், திமுகவோடு யாரும் சேரக்கூடாது, திமுகவை அழித்தொழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டவர்கள் இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல தோழர்களே. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டிலேயே இதே போன்ற ஒரு அவதூறை பரப்பினார்கள்.
அதை அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. தலைவர் கலைஞர் அதையெல்லாம் உணர்ந்து என்னை அரவணைத்துக் கொண்டார். இரண்டாயிரத்தி நாலு நான் தனித்து போட்டியிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பயணித்தவன் திருமாவளவன். ஓசலாட்ட பேர் வழி அல்ல, கடைசி நேரத்தில் பேரம் பேசக்கூடியவன் அல்ல. தலைவர் கலைஞர் எடுக்கிற முடிவுதான் சமூக நீதியை பாதுகாப்பதற்கான ஒரே தீர்வு என்கிற அடிப்படையில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நான் ஒட்டி பயணித்து வருகிறேன். தலைவர் கலைஞருக்கு பிறகு இந்த கட்சி இருக்காது, இந்த கட்சியை யாராலும் காப்பாற்ற முடியாது, குடும்ப சண்டையால் இது சீரழிந்து போகும் என்று மனப்பால் குடித்தவர்களின் மனதிலே மண் விழுந்தது. ஆற்றல் வாய்ந்த தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு கட்டி காப்பாற்றி வருகிறார். அவர் என்ன சொல்வது, நான் சொல்லுகிறேன், எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்தொழிக்க முடியாது. அதற்குரிய ஆற்றல், அதற்குரிய தலைமை, அதற்குரிய தகுதி இன்றைக்கு தளபதி இடத்திலே இருக்கிறது. இதை நான் மேடைக்காக சொல்லவில்லை, நான் சொல்லுகிறேன், இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தேவைப்படுகிறது. தமிழ்நாட்டிலே சமூக நீதியை காப்பாற்ற வேண்டுமானால், சாதி வெறி பிடித்தவர்களையும் மதவெறி பிடித்தவர்களையும் தனிமைப்படுத்த வேண்டுமானால், இந்த சாதி வெறி மதவெறி சக்தியிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டுமானால் அண்ணன் தளபதி தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் இன்னும் வலிமையோடு இந்த மண்ணில் இயங்க வேண்டிய தேவை இருக்கிறது. திராவிடர் கழகம் எப்படி ஒரு சமூக நீதி இயக்கமோ அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் களத்தில் சமூக நீதிக்கு போராடுகிற ஒற்றை இயக்கம் இந்தியாவிலேயே. வன்னியர் சமூகத்திற்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தது தலைவர் கலைஞர். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல் கிடையாது. இந்தியாவிலேயே முதல் முறையாக ஓபிசி என்கிற பட்டியலில் இருந்து எம்பிசி என்கிற பட்டியலை பிரித்து நூத்தி எட்டு சாதிகளுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு தந்தவர் தலைவர் கலைஞர். துப்பாக்கி சூட்டில் இறந்து போன இருபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கியது மட்டுமில்லாமல் மாதந்தோறும் பென்ஷன் வழங்கி ஆணையிட்டவர் எம்ஜிஆர் அல்ல, ஜெயலலிதா அல்ல, அல்லது இன்றைக்கு வன்னியர் சமூகத்தின் பாதுகாவலர் என்று சொல்லிக் கொள்கிற யாரும் இல்லை. வன்னியர் சமூகத்திற்கு அத்தனை நலன்களையும் செய்து சாதித்து காட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் மேடையிலே தலைவர்களாக அமர்ந்திருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், வன்னியர் சமூகத்தை நேசிக்கிறவனாக நான் சொல்லுகிறேன், குறிப்பிட்ட ஒரு கட்சியின் கொள்கையை விமர்சிப்பது வேறு, குறிப்பிட்ட எந்த சமூகத்தையும் நான் அவதூறாக பேசியதில்லை. வன்னியர் சமூகம் வாழ்நாள் முழுக்க நன்றி சொல்ல வேண்டுமானால் தலைவர் கலைஞருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான் நன்றி சொல்ல வேண்டும். இன்றைக்கும் இந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படுகிறது. மூன்று லட்சம் இழப்பீடு வழங்கப்பட்டது, இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இன்றைக்கு எல்லோரும் படிக்கிறார்கள் என்றால் படிப்பதற்கு வழிவகுத்தவர் தலைவர் கலைஞர். இவர்கள் வன்முறைக்கு தூண்டுகிறார்கள், அவர்களை வழக்குகளில் சிக்க வைக்கிறார்கள். இதுதான் நடக்கிறது. எனவே ஒட்டுமொத்த சமூகத்தின் நலன்களை பாதுகாக்க, சிதம்பரம் தொகுதியின் மேம்பாட்டை உறுதிப்படுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒத்துழைப்போடு, அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களோடு, அவருடைய அரவணைப்போடு இந்த தொகுதிக்கு என்னாலான வகையில் நான் தொடர்ந்து பணியாற்றுவேன். பானை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று பணிந்து உங்களை கேட்டுக்கொண்டு, பக்கத்திலே கடலூர் தொகுதியில் போட்டியிடும் அருமை நண்பர் ரமேஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து இந்த உரையை தொலைக்காட்சியின் மூலம், முகநூல் மூலம் கேட்டுக்கொண்டிருக்கிற தமிழக வாக்காளர் பொதுமக்கள் அனைவருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தளபதியின் கரத்தை வலுப்படுத்துங்கள். நாற்பதுக்கு நாற்பது இடத்திலும் திமுக அணி வெற்றி பெற்றால்தான் இந்த தமிழகத்தையும் இந்திய தேசத்தையும் காப்பாற்ற முடியும், காப்பாற்ற முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம்.